வணக்கம் உறவுகளே. பிரபல ஜோதிடர் தேவநாத ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குரிய மேஷராசிக்காரர்களின் பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த இடங்களில் எந்தெந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதகமான நிலைகள் உருவாக போகிறது, நீங்கள் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதகமாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி உங்களின் வேலை, குடும்பம், காதல், உத்தியோகம், நிதிநிலை, ஆரோக்கியம் இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ஜோதிடம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களின் ராசிக்குரிய பலன்களை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து பயன்பெற முடியும். நான் ராஜேஸ்வரி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி மாதத்தில் மகர ராசியில் கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா புது கூட்டணி உருவாகுதுங்க. சூரியன் செவ்வாய் கூட்டணி மாத பிற்பகுதியில் பிரியுது. பதிமூணாம் தேதிக்கு மேலே சனி பகவானோடு கும்ப ராசியில் பயணம் செய்கிறாரு சூரிய பகவான். நவ கிரகங்களினுடைய புது கூட்டணியால் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் மகர ராசியில பெயர்ச்சியாகி ருசர் யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இதனால திடீர் அதிர்ஷ்டம், தொழில் வளர்ச்சி, எதிர்பாராத தனவரவு, லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுது. செவ்வாய் உச்சமாகிறாரு. அதே மாதிரி ஆட்சி பெற்ற சனி பகவானுடன் சில கிரகங்கள் இணைகிறாங்க. சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சனி பெயர்ச்சி இந்த பிப்ரவரி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா சில தாக்கங்களை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் பார்த்தீங்கன்னா மகர ராசியில ஏற்படுதுங்க. அதனாலேயே இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசிக்கு பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீடான மகர ராசியில ஒரே நேரத்துல பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் தொழில் மேன்மையை ஏற்படுத்துங்க. அதாவது பிப்ரவரி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் புதனினுடைய சஞ்சாரங்க. பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்று மகர ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறாரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் செவ்வாய் உச்சம் பெற்று அமர்கிறாரு. பிப்ரவரி பன்னிரெண்டு அன்று மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறாரு.
உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் பத்தாவது வீட்டில் சுக்கிரன், செவ்வாய், புதன் மற்றும் சூரியனுடன் சஞ்சரிக்கிறாங்க. பிப்ரவரி பதினான்காம் தேதியன்று சூரியன் மகர ராசியில இருந்து கும்ப ராசியில உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாவது வீட்டில் பெயர்ச்சியாகிறாரு. மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய் மகர ராசியில பெயர்ச்சியாகி ருச யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. இதனால உங்களுக்கு சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தொழில் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்துல, நீங்க வியாபாரம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களுடைய தொழில் வியாபாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா அசுர வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா எதிர்பாராத தனவரவு ஏற்படலாம். நீங்க உத்தியோகம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு லாபம் ஏற்படுவதற்காகவும் பண வரவு உண்டாவதற்காக பல வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மகிழ்ச்சியான மாதமாக அமைய பெறுங்க. அதிர்ஷ்டமான மாதமாகவும் அமைய பெறலாம். நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வேலைகள்லையுமே நண்பர்களும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய முழு ஆதரவையும் நீங்க பெறுவீங்க. அலுவலகம், தொழில் அப்படின்னு வேலை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்க ரொம்பவே நன்றாக செயல்பட்டு வெற்றியையும் பெறுவீங்க. மூத்தவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவாங்க. வேலையை மாற்ற நினைக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெறுங்க. வியாபாரத்துல மிகவும் உயர்ந்த நிலையை அடைவீங்க. நண்பர்கள் மூலமா எதிர்பாராத உதவிகள் கிடைக்கப்பெறும். வருமானம் அதிகரிக்கும். முதலீடு செய்ய வாய்ப்புகளும் கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் வெகுமதிகள் பெறுவாங்க. அதே மாதிரி பிப்ரவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்துல முக்கிய நீதிமன்றங்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதே போல நீண்ட நாட்களாக வீடு வாங்க விற்க நீங்க திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமான, பாதுகாப்பு, தங்கம், ஜவுளி, தகவல் தொடர்பு, அழகு சாதன பொருட்கள், தளவாடங்கள் மற்றும் கப்பல் துறைகளில் இருக்கக்கூடிய மேஷ ராசியினருக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டில் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மேஷ ராசியினர் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்தினுடைய நடுப்பகுதியில் உங்களுடைய ஈகோ உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கலாம். சூரிய பகவான் கும்பத்தில் பெயர்ச்சியானதுக்கு அப்புறமா மாதத்தின் இரண்டாவது பாதியில பணத்தை நீங்க கவனமா செலவழிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா எதிர்காலத்துல பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல உங்கள் எதிரிகள் மற்றும் ஆரோக்கியத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டுங்க.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளும் உருவாகலாம். பிப்ரவரி மாதத்துல உடல் நலம் மீது அக்கறை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிப்ரவரி மாதமானது ஆற்றலும் துணிச்சலும் தலைமைத்துவத்தை வலுப்படுத்தும். தொழில்துறை சார்ந்த சவால்களை நீங்க எதிர்கொள்ள தயாராக இருங்க. உங்களின் திறமைகளை சோதிக்க, திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் உருவாகலாம். அதே மாதிரி காதல் உறவுல உணர்ச்சி மிக்க சந்திப்புகள் இருக்குங்க. இந்த மாதத்துல உங்களின் வாழ்க்கை போக்க மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால துணிச்சலுடன் உங்கள் வளர்ச்சியை நோக்கி திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்க்கை பெற்று பத்தாவது வீட்டில் சஞ்சரிக்கிறது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய் உச்சம் பெற்று பத்தாவது வீட்டில் பயணம் செய்யும் அதே நேரத்தில் மாத பிற்பாதியில சூரியன் பதினொன்னாவது வீட்டில் சனி பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சரிக்க இருப்பதும் சிறப்பு அப்படிங்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் குறைந்து லாபகரமான பலன்கள் உண்டாக பெறும். அதிபதி செவ்வாய் பிப்ரவரி மாதம் பத்தாவது வீட்டில் உச்சம் பெறப்போகிறாரு. இதனால ருச்சிக யோகத்தால அதிகார பதவிகள் தேடி வரும், அரசு பதவிகள் தேடி வரலாம், உயர் பதவிகளும் கிடைக்கப்பெறும், ப்ரமோஷன் கூட உங்களுக்கு கிடைக்கலாம். காவல்துறையினருக்கு வெற்றிகள் தேடி வரும், வேலையில் இருப்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். லாபஸ்தானத்துல புதன் சூரியன் சனி பகவானின் கூட்டணி சேருது. இதன் காரணமா மிகப்பெரிய அளவுல உயர்வையும் முன்னேற்றத்தையும் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண சுப காரியம் கைகூடி வருங்க. பொருளாதார ரீதியா முன்னேற்றம் இருக்கும். பயணங்களால நல்ல பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிறைந்திருக்கும். அதே சமயம் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் உண்டானாலும் உடனே சரியாகிடும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். பெரிய தொகையை ஈடுபடுத்தும் போது மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த மந்த நிலை நீங்கி புது உற்சாகத்துடனும் தெம்புடனும் செயல்பட்டு முன்னேற்றம் அடைவாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்குரிய பரிகாரம் முருகப்பெருமான் அருளினால வெற்றிகள் தேடி வரும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் படித்து வாருங்கள். அனைத்துமே நல்லவையாக நடைபெறும்.